கோதை தமிழ் பாசுர பாடுவோமே இன்று. ராமானுஜா ராமானுஜா ரட்சிக்குமிதி ராஜா ரவிகுல எதி ராஜா ராமானுஜா ராமானுஜா ரட்சிக்குமிதி ராஜா. ஆண்டாள் அழகை சொல்ல யாராலும் முடியாது இந்த அவனி தன்னில் ஏது அவதரித்தால் லோகமதா ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருத்துழாயில் அவதரித்த திவ்யமுள்ள மாதே ஜெகம் ஆளுகின்ற கோதை அவள் திருவடியை பற்றி எல்லாம் உய்வோம் நாமி போது. ஆண்டாள் பாத சேரம் விலை மதிக்க பரமனால் முடியாது அதை பணித்திட பவுன் ஏது பாருலகில் அதன் பெரும் பார்வாரி போதேது. மூவாயிரம் பவுன் பெருமா முந்தாணி சேலை மூவாயிரம் பவுன் பெருமா முந்தாணி சேலை ஆண்டாள் முந்தியில் ஒரு நூலை அண்டாமெல்லாம் விலை மதிய ஆண்டாள் தாயார் சேலை. மூன்று லோகம் விலை மதியா முக்கிலிடுங்கல்லு வாயில் வைரம் போன்ற பல்லு ஏழு லோகம் ஆண்டு ஆண்டாள் தாயார சொல்லு. காதிலிடும் கம்மல் தன்னை கணக்கிட முடியாது இந்த காசினியில் ஏது கண்டவர்கள் அதன் அழகு இன்றிட முடியாது. திருக்கை வளையழகு செப்ப முடியாது இந்த ஜெகத்தினிலே ஏது அருள் கொடுக்கும் அஸ்தம் அது சொலிக்கும் செவிக்கும் போது. கூந்தல் அழகை சொல்ல குவலயத்தில் முடியாது அதை குறிப்பிடப்படாது. பின்னல் சடை வண்ணம் போல உலோகத்தில் ஏது வாரி குல பூ முடித்த வண்ணம் அதை பாரும் ஆண்டாள் வடிவழகை நேரும் பார்க்கவென்றால் கண்கள் பதினாயிரம் காணாது. தங்கத்திரு மேனியிலே தனி வைரம் பூட்டி தங்கத்திரு மேனியிலே தனி வைரம் பூட்டி ரத்ன சரப்பளி மாட்டி கனக தண்டியல் அன்னம் போல் அசைந்து வாராள் பிராட்டி. பிஞ்சாய் பழுத்தாண்டா பெருமானை தேடி திருப்பாவை கொசி கூடி அஞ்சனமிக வண்ணந்தன் அணைந்து மனம் சூடி கோபியரை ஒன்று சேர்த்து திருமுக்குளத்தில் சென்று ஆண்டாள் தீர்த்தமாடி நன்று திருப்பாவை நோன்பு நோற்ற ஜெகன்மாதா அன்று. ஆண்டாள் அருளி செய்த திருமொழியை கேளும் அந்த திருப்பாவை நாளும் பாடி பறை கொள்வதற் பாருலகில் எல்லோரும். நாச்சியார் திருமொழி நாமெல்லோரும் கூடி இந்த நாட்டினிலே பாடி ஆனந்தமாய் அனுபவி அடியாருடன் கூடி. ரத்தின முத்தங்கிய நவரத்ன மாலை நமது ஆண்டாள் திருப்பாவை அதை அணிந்தவர்க்கு ஜென்ம பின் தீர்ந்திடு நீ போதை. மேளங்களும் தாளங்களும் மேகம் போலே முழங்க அங்கே வேத கீதம் துலங்க ஆண்டாள் நீராடினாள் அகிலமெல்லாம் மயங்க. அந்தணர்கள் வேதியர்கள் அரம்பையர்கள் சூழ இந்த அகிலமெல்லாம் வாழ ஆண்டாள் நீராடினாள் அடியார்கள் சூழ. நீராடும் நாள் முதலா முக்காலமுனை தேடி முக்காலின் பதம் பாடி உன் முன்னழகை பார்த்தோமன் முச்சந்தனியில் கூடி முப்பத்து முக்கோடி தேவரெல்லாம் கூடி ஆண்டாள் சன்னதியை நாடி சேவிக்க காத்திரு சேதனர்கள் கோடி. வானூலகர் தேவரெல்லாம் வாசலில் காத்திருக்க ஆண்டாள் கருணை உள்ளம் பெருக்க சேவை காட்ட வேண்டும் என்று சிந்தை எதறிக்க. வானுலக தேவரெல்லாம் வாசலில் காத்திருக்க ஆண்டாள் கருணை உள்ளம் பெருக்க சேவை காட்ட வேண்டும் என்று சிந்தை எதறிக்க. கண்ணன் போலும் ராமன் போலும் கள்ளழகர் போலும் ஆண்டாள் வடபத்திரர் போலும் வந்து சேவை காட்டினாள் வானுலகர் எல்லோரும். கண்ணன் போலும் ராமன் போலும் கள்ளழகர் போலும் ஆண்டாள் வடபத்திரர் போலும் வந்து சேவை காட்டினார் வானுலகர் எல்லோரும். ராமானுஜா ராமானுஜா ரட்சிக்கும் எதிராஜா ரவிகுல எதிராஜா ராமானுஜா ராமானு ரட்சிக்கும் எதிராஜா. மின்னார் தடமதில் வில்லி புத்தூரென்று நாம் சொன்னோமானா நன்று கோதை தமிழ் பாசுரத்தை பாடுவோமே. ராமானுஜா ராமானுஜா ரட்சிக்கும் எதிராஜா ரவிகுல எதிராஜா ராமானுஜா ராமானு ரட்சிக்கும் எதிராஜா. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் திருஜியர் திருடிலே.